கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் nagai thiruvalluvan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தந்தை பெரியார் குறித்து வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய seeman அவர் வந்து தொடர்ந்து வந்து அவதூறாக பேசிட்டு வராங்க. இதனை தொடர்ந்து வந்து பல்வேறு விவாதங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல் நடந்தது. அண்மையில் கூட பார்த்தோம்னா நான் மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வந்து seeman வீடை வந்து முற்றுகையிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது வந்து பெரியார் உணவாளர் கூட்டமைப்பினுடைய முற்றுகை ஆர்ப்பாட்டமாக வந்து நடைபெற இருக்கிறது. seeman அவர்கள் வந்து இந்த அளவுக்கு முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு seeman அவர்கள் என்ன தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
பெரியார் மீதான அவதூறுகள் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு பரப்பப்படுவதல்ல. பெரியார் வாழுகிற காலத்திலிருந்தே இது போன்ற அவதூறுகளை எதிர்கொண்டு தான் வந்திருக்கிறார். இப்பொழுது அந்த அவதூறுகளை பரப்புபவர்கள் யார்? அந்த அவதூறுகளினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் நீட்சியாக அந்த பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் யார் என்பதை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். பெரியார் வாழுகிற காலத்திலும் சரி, அல்லது பெரியாரிய கருத்தியலுக்கு எதிரானவர்களும் சரி, எப்பொழுதுமே பார்ப்பனர்கள், பார்ப்பனர்களுடைய கைக்கூலிகள் இந்த பணிகளை அவங்க முன்னெடுப்பது வழக்கம். இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ், பிஜேபி உள்ளிட்ட இந்துத்துவா ச அமைப்புகளை சார்ந்தவர்கள் தான் இது போன்ற உண்மைக்கு புறம்பான அவதூறுகளை போகிற போக்கில் அவர்களுடைய பெயரை களங்கப்படுத்தி செல்வதை ஒரு வாடிக்கையாக கொண்டு செல்கிற ஒரு யுக்தியாக அவர்கள் கையாண்டு வருவது என்பது அனைவருக்கும் அறிந்த செய்திதான். இப்பொழுது பெரியார் மீது சுமத்தப்பட்டிருக்கிற இந்த அவதூறுகளும் ஏதோ புதிதாக seeman சொல்லியிருக்கிறாரு, அது ஏதோ இப்போதான் சொல்லியிருக்கிறாரு என்பது அல்ல. இதே கருத்தை ஏற்கனவே இந்துத்துவ சக்திகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிற கருத்து தானே தவிர இது ஒன்றும் புதிய கருத்தல்ல. இப்பொழுது seeman சொல்லுகிற கருத்திலும் சரி, இதற்கு முன்பாக பிஜேபி சங் பரிவார கும்பல்கள் சொல்லுகிற கருத்துக்கும் நாம் சொல்லுகிற ஒரே பதில் எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரத்தை காட்டுங்கள் என்பதுதான் நம்முடைய செய்தி. நாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அப்படி ஒரு கருத்தை பெரியாரே சொல்லியிருந்தாலும் நாம் பெரியாருக்கு எதிராக களம் ஆடுவதற்கான ஒரு சூழல் கூட உருவாகக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தாருங்கள், அந்த சான்றுகளை காட்டுங்கள்னு தான் நம்ம கேட்குறோம்.
அது பெரியார் திடலில் வந்து இதெல்லாம் பதுக்கி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி seeman சொல்கிறாரு.
அப்படி அதான் பதுக்கி வச்சிருக்கிறத நீங்கள் எப்படி பார்த்தீங்கிறத நம்ம கேள்வி. நீங்கள் ஏதோ ஒரு புத்தகத்தில் பார்த்து தான் நீங்கள் இதை சொல்லியிருப்பீங்க. எந்த எந்த புத்தகத்தில் பார்த்து சொல்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். நான் இந்த புத்தகத்தில் பார்த்தேன், ஆனால் அதுக்கப்புறம் அது பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படி கூட சொல்லுங்களேன். அப்போது நாம் என்ன கேட்குறோன்னா, எதுலேயுமே ஒரு நேர்மையற்ற அல்லது ஒரு இது மாதிரியான அவதூறுகளை இந்த சங் பரிவார கும்பல்களுடைய நீட்சியாக நாம் தமிழர் கட்சி seeman செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் இதை தொடக்க காலத்திலேயே சொன்னோம், சீமானுடைய பாதை வழி தடுமாறுகிறது, அவர் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அஜெண்டாவினுடைய செயல்பாட்டு திட்டத்திற்கு இரையாகிவிட்டார் என்பதை நாம் தொடக்க காலத்திலிருந்து சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறோம். அது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் சொல்லுகிற செய்தி, இந்த அவதூறுகளை பரப்புபவர்களைப் போல ஓராயிரம் பேரை கடந்துதான் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த போகிற போக்கில் ஆதாரமற்ற உண்மைக்கு புறம்பான இந்த கருத்தியல் மூலமாக பெரியாரையோ பெரியாரியத்தையோ வீழ்த்தி விடலாம், அவமதித்து விடலாம் என்று நீங்கள் கனவு கண்டால் இதுவெல்லாம் ஒரு போகிற போக்கில் தூசியை தட்டிவிட்டு போவதைப் போல எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் செல்வோம் என்பதுதான் நாம் அவர்களுக்கு சொல்கிற பதில்.
seeman அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் திராவிடத்தை வீழ்த்துவேன், திராவிடத்தை வீழ்த்தி விட்டு தமிழ் தேசியம் வந்து நாங்கள் புதுசாக படைப்போம்னு சொல்கிறாரு. வீழ்த்த முடியாது நீங்கள் எப்படி சொல்லலாம்?
அதான், அது எப்பவுமே seeman நடக்கிறத பேசுறது பேசினதாக வரலாறு இல்லை, உண்மையை பேசினதாக வரலாறு இல்லை, பேசியதைப் போல அவர் செயல்பட்டதாகவும் வரலாறு இல்லை. எப்பவுமே சீமானுடைய பேச்சை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. திராவிடத்தை இவர் நினைக்கிற மாதிரி ஒழிக்க முடியாது, இவர் நினைக்கிற மாதிரி என்றைக்கும் உண்மையை இவர் பேசுனது கிடையாது. அதனால் இவர் இவர் இல்லை, இவங்க அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் எத்தனையோ பேர் வந்து திராவிடத்தை நான் ஒழிச்சிருவேன், திராவிடத்தை நான் அழிக்க போகிறேன்னு உருவானவங்க தான். கடைசியில் திராவிடத்துக்குள்ளே தானே அவங்க மூழ்கி போனாங்க, கரைஞ்சி போனாங்கங்கிறதான வரலாறு. அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக சீமானும் இந்த திராவிடத்திற்குள் ஒரு நாள் கரைவார் என்பதை வரலாறு அவருக்கு உணர்த்துங்கிறதா நான் இங்கே சொல்லக்கூடிய பதில். இன்னொன்று, இதையெல்லாம் எதர் திராவிடத்தை அவர்கள் ஒரு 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 ஒப்பீடு முன்வைக்கிறார்கள் என்று நான் வச்சுக்கிடுவோம். ஏதோ திராவிடத்தையே பெரியார் தான் கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நீ திராவிடத்தை ஒழிக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு திராவிட கருத்தை உருவாக்கியவர்கள் பெரியாருக்கு முன்பாகவே இங்கே பல தலைவர்கள் திராவிடத்தை பேசியிருக்கிறார்கள். நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற அல்லது நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற எங்கள் வழிகாட்டி மேதகு தலைவர் பிரபாகரனே தமிழர்கள் திராவிடர்கள் தான் என்று அவர்களுடைய விடுதலை புலிகளுடைய சான்றுகளையே நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். அப்போது நீங்கள் திராவிடத்தை வீழ்த்தணும்னா எங்கேருந்து வரணும்? பெரியார்கிட்ட இருந்து வரக்கூடாது, பெரியாருக்கு முன்னாடி இருந்து வரணும். அப்போது நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் யாரெல்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறீர்களோ இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் திராவிடம் பேசியவர்கள்தான், திராவிடம் வளர்த்தவர்கள்தான் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் இது எனக்கு தெரிஞ்சு அது திராவிடத்தின் மீது வைக்கக்கூடிய தாக்குதலை நான் பார்க்கல, பெரியார் என்கிற ஒரு மனிதன் மீது வைக்கக்கூடிய தாக்குதலை நான் பார்க்குறேன். பெரியாரும் இவர்கள் வைக்கக்கூடிய அளவிற்கு கரைந்து போகக்கூடிய ஒரு சாதாரண மனிதரோ தலைவரோ அல்ல. அவர் அவருடைய புகழை அல்லது அவருடைய கருத்தை எவராலும் அழிக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இல்லை, கடந்த காலங்களில் பெரியார் குறித்தே பேச அச்சப்பட்டவர்கள் வந்து இன்றைய தினம் பெரியார் அவர்கள் வந்து இவ்வளவு உரிமையில் பேசுகிறாங்க. அப்போ பெரியார் அவர் வந்து கரைந்து கொண்டு போகிறான்னா நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, அது இதை விடெல்லாம் பெரியாரை பேசியிருக்கிறாங்க. செருப்பை வீசி எரிந்தவர்களை சந்தித்திருக்கிறார், மலத்தை எழுதி மலத்தை அள்ளி வீசியவர்களை சந்தித்திருக்கிறார். இது மாதிரி நீங்கள் வந்து வளர்த்த மகளையே கல்யாணம் முடிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொன்னவரை சந்திச்சிருக்கிறாரு. இது மாதிரி தான் அம்மாக்கிட்டையும் மகக்கிட்டையும் போகலாம்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான அவதூறுகள் எல்லாம் அவர் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு. ஆனால் இதுவெல்லாம் உண்மை இல்லைல்ல. இதெல்லாம் வந்து உண்மைக்கு பெரியார் உண்மையிலே இப்படி சொல்லியிருந்தால்தான் பெரியாரியவாதிகள் நாங்கள் பயப்படணும், நாங்கள் வந்து கவலைப்படணும். பெரியார் சொல்லாத ஒன்றை நீங்கள் சொல்கிறீங்க, அது எதுக்கு பயன்படும்?
எதுக்குமே பயன்படாது. இங்கே மக்கள் என்ன எதுவுமே தெரியாமல் இருக்கிறாங்களா? பெரியாரை பற்றி அறியாத மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா? அதனால் அப்படி பெரியார் சொல்லாத ஒரு கருத்தை சொன்ன மாதிரி இருந்தால் சீமானின் புகழுக்குத்தான் அது களங்கமே ஒழிய அது பெரியாருக்கு களங்கம் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை சொல்கிறதுக்கே ஒரு யோக்கியதை வேணும்ல. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? சீமானே வந்து ஒரு நிறைய மேடைகளில் பேசிய விஷயங்கள் தான். நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் வந்து திருட மாட்டேன், நான் வந்து லஞ்சம் லாவணி வாங்க மாட்டேன், நான் வந்து பிறர் மனை நோக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மேடையில் ஃப்ளோவாக பேசுவார். நிறைய பேர் கைதட்டுவாங்க. அந்த பேசின அந்த சான்றையே அவருக்கே எடுத்து பாருங்களேன். அந்த பேச்சின் அடிப்படையில் அவர் எங்கேயுமே நின்னதில்லை. பொய் சொன்னதில்லைன்னு சொல்லுவார். அவர் பொய்யை தவிர வேறு எதுவுமே பேசினதில்லை. பிறர் மனை பிறர் மனை நோக்க மாட்டேன்னு சொல்லுவார். அடுத்தவருடைய மனைவி மேலே நான் ஆசைப்பட மாட்டேன்னு சொல்லுவார். ஆனால் அவரால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனைவிமார்கள் ஏராளம் என்பது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே போல் லஞ்ச லாவணியை வாங்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அவர் திரள் நிதி மூலமாக என்ன வாங்கியிருக்கிறாரு, அது யாருக்கும் கணக்காட்டாமல் எந்த மாதிரியான வாழ்க்கையை அவர் வாழ்கிறாரு, இப்படிலாம் தெரியும். அதனால் எப்பொழுதுமே பேசியதைப் போல நடந்ததாக வரலாறு இல்லாத காரணத்தினால் மக்கள் சீமானை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக வீழ்ச்சி என்பது சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தானே ஒழிய பெரியாருக்கோ பெரியார் கருத்தியலுக்கோ அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்தை நான் இதை பார்க்குறேன்.
இல்லை, அவர் சொல்கிறதே வந்து பெரியாரை பேசுகிறது தான் என்னுடைய வளர்ச்சி, இனிமே விட மாட்டேன் பெரியாரை வந்து அப்படின்ன மாதிரி தானே ஒரு செய்தியை முன்வைக்கிறார்.
அதான் நீ வாங்கன்றேன், வாங்க பேசுங்க. ஆனால் இது பேசுவது உங்களுக்கு தான் வீழ்ச்சியில் போய் முடியுங்கிறதா நான் திரும்பவும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கே தவிர பெரியாரின் மீது இது போன்ற அவதூறுகளை பரப்பி பெரியாரியத்தை வீழ்த்த முடியாதுங்கிறதான் நான் பார்க்குறேன்.
இப்போ கடந்த காலங்களில் பெரியார் குறித்து இந்த அளவு பேசாத சீமான் அவர்கள் தற்போது தொடர்ந்து வந்து பெரியார் குறித்து
அது நான் அதை ஏற்கனவே ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் கூட சொல்லியிருக்கிறேன். இது வேறு ஒன்றும் இல்லை. ஆர்எஸ்எஸ் இது மு இதுவரை மறைமுகமாக இயங்கி வந்து கொண்டிருந்த ஆதரவாளராக இருக்கக்கூடிய சீமானை, அதாவது ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவை தமிழ் தேசியம் என்கிற பெயரில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்த சீமானை போதும், இனிமேல் மறைமுகமாக நீ செயல்பட வேண்டிய தேவை முடிந்துவிட்டது, நீ நேரடியாகவே வெளியே வரலாம் என்று அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் இப்பொழுது நேரடியாக வெட்ட வெளிச்சமாக அவர் வந்து தன்னை வந்து ஒரு இந்துத்துவவாதியாக, தன்னை ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாளாக வெளிப்படையாக காட்டியிருக்கிறார் என்பதுதான் நான் இங்கே வைக்கக்கூடிய செய்தி. அதுபோக அவர்களுடைய அந்த அஜெண்டாவின் அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவிற்கு இப்பொழுது சரியான நேரம் வந்துவிட்டது என்பதைத்தான் இந்த இந்த சூழல் உருவாக்கி இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து திராவிடம் திராவிடத்தினுடைய தன்மையை இங்கே நிலைநிறுத்தக்கூடிய திமுக அவர்கள் திராவிடம் எதிர்ப்புங்கிற பேரில் திமுக எதிர்ப்பை தான் அவங்க முன்னாடி வைப்பாங்க. அப்போ திமுகவை எதிர்க்கிறதுக்கு அவர்கள் சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பம் என்பது ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு உருவாகி இருக்கிறது என்பதாக அவர்கள் நம்பினாங்க.
அதனால் ஜெயலலிதாவிற்கு பிறகு அந்த திமு அதிமுகவினுடைய இடத்தை பிஜேபி தக்க வைக்க அவங்க முயற்சி பண்ணாங்க. அதன் மூலமாக அதிமுக கூடயே இருந்து அதிமுகவை செல்லரிப்பதை போல அரித்து அதிமுகவை பலவீனப்படுத்தினாங்க. அதிமுக கூட்டணியில் இருக்கிற ஜாதி கட்சிகள், இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எல்லாம் விலை பேசுவதன் மூலமாக, மிரட்டுவதன் மூலமாக, பதவி தருகிறேன் என்பதன் மூலமாக பல செய்திகளை சொல்லி அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் தன் பக்கம் இழுத்தாங்க. அப்போ அதிமுக கூட இருக்கிறவங்களை தன் பக்கம் இழுத்து அதிமுகவை பலவீனப்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க சந்திச்சாங்க இல்லைங்களா? அந்த சந்திக்கும் போது அவங்க பதினெட்டு விழுக்காடு வாக்கு சதவீதத்தை வந்து பிஜேபி வாங்கினாங்க. இப்போ அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்ச பிறகு அதிமுகவுக்கு இருபத்தஞ்சி சம்திங் தான் வாக்கு சதவீதம் இருக்குது. இப்போது பிஜேபி எல்லா ஜாதி கட்சிகளையும் திரட்டி பதினெட்டு வாங்கிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி அஞ்சு சதவீதமாக இருக்கிற அதிமுகவை ஃபீட் பண்ண ஒரு எட்டு சதவீத வாக்கு இருந்தால் போதும். அந்த எட்டு சதவீதம் seeman வச்சிருக்கிறார். அதனால் இனிமே நீ எங்கிட்ட நேரடியாக வந்துரு, நாங்கள் ஏற்கனவே இரு எல்லா ஜாதி கட்சிகளையும் திரட்டி பதினெட்டு விழுக்காடு வச்சிருக்கிறோம், நீ ஒரு எட்டு வச்சிருக்க, நம்ம சேர்ந்தோம்னா அதிமுகவுக்கு நிகராக நம்ம வந்துடலாம். அப்போ அதிமுகவுக்கு மாற்றா திமுக வெர்சஸ் பிஜேபி என்கிற நிலைப்பாட்டிற்கு நம்ம வந்துவிடலாம். எனவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது சரியான ஒரு சாதகமான சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே நீ இனிமேல் வெளி வெளிப்படையாக நீ வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் அந்த பிஜேபியினுடைய தேர்தல் கணக்கு திமுக வெர்சஸ் பிஜேபி என்கிற அந்த தேர்தல் கணக்கை ஈடுகட்டுவதற்கு அல்லது அதற்கான நேரம் ச வந்துவிட்டது என்பதற்காகத்தான் இவரை வெளிப்படையாக வர சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டணி பாருங்கள், என்னுடைய கருத்து கணிப்பு சரியாக இருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி எல்லாம் ஒன்றாக உருவாகும். இதுவரை நான் கூட்டணியே வைக்க
இல்லை, தனிச்சு தான் நான் போட்டியிடுவேன் தானே சொல்கிறாரு.
தனித்து போட்டி என்பது ஏன் சொன்னாருன்னா, தனி கூட்டணி என்பது ரெண்டு வகையான கூட்டணி, ஒன்று நேரடி கூட்டணி, இன்னொன்று மறைமுக கூட்டணி. தனித்து போட்டினா நீங்கள் எப்பொழுதுமே seeman ஜெயிக்க மாட்டாருங்கிறது தமிழக மக்களுக்கே தெரியும். தனித்து போட்டியிட்டு தமிழக அரசியல் சூழலில் ஒரு கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று தமிழக மக்களுக்கு தெரியும். அதை விட ரொம்ப முக்கியம் சீமானுக்கு தெரியும். நாம் ஜெயிக்க மாட்டோங்கிறது சீமானுக்கே தெரியும். ஆனால் சீமானுடைய கணக்கு என்னென்னா, நாம் ஜெயிக்கிறோங்கிறது இல்லைங்கிறது அவருக்கு தெரியும். அவங்க கட்சிக்காரங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். நாம் ஜெயிக்கிறதுக்காக இந்த கட்சி உருவாக்கலை. நாம் திமுகவினுடைய வாக்கு சதவீதத்தை குறைத்து திமுக மீது அவதூறு செலுத்தி அவமானப்படுத்தி திமுக மீது பழி சுமத்தி ஏதோ ஒன்று திமுக மேலே குற்றம் சாட்டி திமுகவினுடைய பலத்தை பலவீனப்படுத்தி மறைமுகமாக பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுவது என்கிற அந்த கூட்டணி எப்பவுமே பிஜேபியோட அவருக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபி தான் இவரை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க வைக்கிறதுக்கான பொருளாதார பின்புலமாக இருந்ததே பிஜேபி தான். அதற்கு பின்பு அந்த பிஜேபியினுடைய சாராம்சமாக இருக்கிற அதிமுகவாக இருக்கலாம். இவங்க இவர் இத்தனை ஆண்டு காலம் தேர்தலில் தனித்து நிற்பதற்கு பண உதவி செய்தவர்களே இந்துத்துவ சக்திகள் தான். அதனால் இவர் தனித்து போட்டி என்பது வெளிப்படையாக சொன்னாலும் கூட மறைமுக பிஜேபி கூட்டணியோடு இவர் கூட்டணி வைத்திருந்தார். இப்பொழுது அது நேரடி கூட்டணியாக வைப்பதற்கு தயாராகிவிட்டார் என்பதுதான் நம்ம
இல்லை, திராவிட திராவிட கட்சிகளை எதிர்க்கிறவங்கள, திமுக எதிர்ப்பவங்களை ஃபுல்லாமே வந்து பாஜகவினுடைய ஒரு கூட்டணிங்க சார்ந்தவன்ற சொல்கிறது சரியாக இருக்குமா?
சரிதான். ஏன்னா ஒரு கருத்தியல் தெளிவில்லாதவர்களால் இது மாதிரியான நிலை தான் ஏற்படும். நீங்கள் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது திராவிடம் பேசக்கூடிய கட்சிகள் கூட நீங்கள் பிஜேபி கூட இருக்குது. அப்போ அவங்க திராவிடத்தை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க? அப்போ அந்த திராவிடத்தில் அவர்களுக்கு தெளிவில்லை அப்படிங்கிறதான் நாம் சொல்கிறோம். அதே போல் தமிழ் தேசியம் பேசி கொண்டு இருக்கிற சீமானும் பிஜேபி பின்னால் போகிறாரு. அப்போ தமிழ் தேசியம் குறித்து சீமானுக்கு தெளிவில்லை. அப்போது திராவிடமாக இருக்கலாம், தமிழ் தேசியமாக இருக்கலாம், இரண்டு குறித்த தெளிவான ஒரு கருத்து ஒற்றுமை, கருத்து தெளிவு இல்லாத காரணத்தினால்தான் இரண்டையும் கொண்டு போய் பாஜக கிட்ட வந்து அடமானம் வைப்பதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் நிதர்சனம். அதனால் இது ஒன்றும் தவறு இல்லை. நான் சொல்கிறது வந்து எந்த வகையிலும் தவறான கருத்தாக நான் பார்க்கல.
இப்போ கூடுதலாக பார்த்தோம்னா வந்து அண்மையில் கூட நீங்கள் வந்து சீமான் அவர்களுடைய வீட்டை வந்து முற்றுகையிட போகிறதா இருக்காங்க. இது எதற்கு இந்த இவ்வளவு கண்டனம் தெரிவிச்சிட்டீங்க? ஏன் கண்டனம் தெரிவிச்சோடு நிற்கலாமே? அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு கடந்து போயிட்டாரு. நீங்கள் அவர் வீடை முற்றுகையிடுற அளவுக்கு போகணும்.
இல்லை, போராட்டங்களில் பல வடிவங்கள் இருக்கிறது. நாம் வீடு முற்றுகை என்பது சொல்ல சொல்லுவதை விட சீமான் எங்கே இருக்கிறாரு, வா நான் பேச தயாராக இருக்கிறேன், அம்பேத்கரிஸ்ட் வா, பெரியாரிஸ்ட் வான்னு கூப்பிடுறாரு. நான் வாதம் பண்ண தயாராக இருக்கிறேன், தேதி குறிப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. நாம் என்ன சொல்கிறோம்? நாங்கள் தயாராக இருக்கிறோம், இந்த தொலைக்காட்சியில் இந்த தேதியை அறிவிச்சுட்டு அங்கே வாங்க நாங்கள் வந்துடுறோம்னு சொல்கிறோம். அவர் தயார்னு சொல்கிறாரே வழியே தேதி நேரம் இடம் அவர் குறிப்பிடுவதே இல்லை. அதனால் அவரை கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவர் வீட்டிலையாவது இருப்பார், நம்ம போய் ஒரு ஆதாரம் கேட்கலாம், அவர் வீட்டில் இருந்தால் அவர்கிட்ட விவாதம் பண்ண நம்ம தயாராக இருக்கிறோமே அப்படின்னு நம்ம தேடி போகிறோம். அதனால் நீங்கள் உண்மையிலேயே இந்த க இந்த கருத்தின் மீது எங்களோடு நீங்கள் வாதம் பண்ண தயாராக இருந்தால் வீட்டில் இருங்க, நாங்கள் வர்றோம் பேசுகிறோம். அல்லது நீங்கள் ஒரு இடம் சொல்லுங்கள், அங்கே நாங்கள் வர்றோம் பேசுகிறோம்னு தானே நம்ம திரும்ப திரும்ப கூப்பிட்றோம். அப்போ போகிற போக்கில் யாரோ கேட்காத ஒரு ஒருத்தர்கிட்ட கூட கேட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் தவி தவி போயிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு யார் அந்த அதுக்கு யார் விளக்கம் சொல்கிறது? இப்போ நாங்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், அது சொல்லாத ஒரு கருத்தை ஏன் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. இன்னொன்று, சொன்ன கருத்தையெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமா? சவார்கர் பெண்கள் குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்று உங்களால் பேச முடியுமா? மனு தர்மம் பெண்கள் குறித்து என்ன சொல்லுகிறது என்று உங்களால் பேச முடியுமா? இதைத்தான் நம்ம கோல்வார்கர் பெண்கள் குறித்து என்ன பேசினார் உங்களால் பேச முடியுமா? அல்லது நீங்கள் வழிபடு நீங்கள் எங்கள் தகப்பேன் பாட்டேன் பூட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த சிவலிங்கம் அல்லது அந்த சிவனடியார் அந்த புராணங்களில் இருக்கிற சிவபுராணங்களை உங்களால் வெளிப்படையாக பேச முடியுமா? இப்போ பெரியார் குறித்து சொன்னப்பட்ட கருத்தே இங்கே பிரம்மா என்று நாம் சொல்லப்படக்கூடிய அந்த கடவுளின் கருத்தை பிரம் பெரியார் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நம்ம கூட கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்தோம், மனு தர்ம பெண்கள் குறித்து மனு தர்மம் இப்படி சொல்லியிருக்கிறது என்று நாம் சொன்னதற்காக நாம் சொன்னதாக எப்படி பரப்பினார்களோ, நாம் சொல்லலை, மனு தர்மத்தில் இப்படி சொல்லியிருக்குன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் நாம் சொன்னதாக பரப்புறாங்க இல்லையா? அது மாதிரி தான் பிரம்மா என்று சொல்லக்கூடிய கடவுள் தன்னுடைய மகளாக இருக்கிற சரஸ்வதியை இந்த இந்த கோணத்தில் அவர் பார்த்தார். இதையெல்லாம் இவரையெல்லாம் நீங்கள் கடவுளாக பார்க்கிறீர்களா என்று சிந்திக்கக்கூடிய கேள்வியை பெரியார் முன்வைத்தார். அப்போ புராணத்தில் இருக்கிறத பெரியார் சுட்டி காட்டினாரே தவிர அது பெரியார் கருத்தல்ல. இதை அப்போ நீங்கள் பெரியார் கருத்தாக இருந்தால் பெரியார் கருத்துன்று ஒன்று பொய்யாக சொல்றீங்கல்ல, உண்மையாகவே பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கிற உறவு முறையை பற்றி நீங்கள் பேச முடியுமா? அதுதான் நம்ம கேட்குறோம். அப்போ உண்மை எல்லாமே தெரிஞ்சு அதை மறைக்கிறீங்க. உண்மை இல்லைன்னு எதுவெல்லாம் உண்மை இல்லையோ அதை உண்மை மாதிரி பேசுறீங்க. இந்த இரட்டை வேடம் எதற்கு? அல்லது இந்த இந்த செயல் இழிவான செயல் யாருக்காக? அதுதான் நம்ம கேட்குறோம். அதை கேட்கறது பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்காகத்தான், இந்துத்துவ சக்திகளுக்கு தான்.
யாருக்காக பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? அப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தையே முற்றுகையிடலாமா?
ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தையும் நாங்கள் முற்றுகை பண்ண இயக்கம் தானே. பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பே ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை முற்றுகையிட்டு இந்த கூட்டமைப்பை உருவாக்கியது தானே. நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தாய் கழகமாக இருக்கிற ஆர்எஸ்எஸ்ஸையும் எதிர்க்கிறோம், ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை கழகமாக இருக்கிற நாம் தமிழரையும் நாங்கள் எதிர்க்கத்தான் செய்கிறோம். நாங்கள் இப்போ கேட்கறது சீமான் வீட்டுக்கு போகிறதுங்கிறது ஆதாரம் தேடுவதற்கு, அதாவது ஆதாயம் கேப் அதாவது ஆதாரம் கேட்பதற்கு. ஆதாரம் நீங்கள் வீட்டிற்கு வர வேண்டாம், அலுவலகத்திற்கு வாருங்கள் நான் தருகிறேன் என்றால் அலுவலகத்திற்கு வருகிறோம். இல்லை பொது இடத்தில் வாருங்கள் நாம் விவாதிப்போம் ஆதாரம் தருகிறேன் என்று சொன்னால் அந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஏன் எங்களை கண்டு அது வாய்ச்சவடால் மாதிரி நாங்கள் அங்கே போயிடுறோம், நீங்கள் அங்கே வாங்க, எங் ஏன் போயிட்டே இருக்கிறீங்க? நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாலே அறிவிச்சிட்டோம்ல, நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டியதானே. சரி, இப்போவும் கூட நீங்கள் இருக்கிற இடத்த சொல்லுங்கள், இருக்கிற தேதியை சொல்லுங்கள், அந்த தேதியில் இருக்கிற இடத்துக்கு வர்றோம். அப்போது சரியான நீ சொல்ல மாதிரி சரியான ஒரு த நல்ல த தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தந்தைக்கும் என்ன சொல்ல தமிழ் தாய்க்கும் பிறந்தவளாக இருந்தால் விவாதிக்கவா, அதுதான் நம்ம கேட்குறோம். ஆதாரத்தை கொண்டு வா. அல்லது எங்களோடு நீ சொல்றீங்களே அம்பேத்கரிஸ்டா நாங்கள் விவாதிக்க வர்றோம், பெரியாரிஸ்டா நாங்கள் விவாதிக்க வர்றோம், வா பேசுவோம். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கக்கூடாது. அம்பேத்கரும் பெரியாரும் நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அம்பேத்கர் இல்லாமல் பெரியார் இல்லை, பெரியார் இல்லாமல் அம்பேத்கர் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அம்பேத்கரே தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர் பெரியார். இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படையாக நீங்கள் சொல்லுகிற பாரதியார் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறார், மறைமலை அடிகளார் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறார், பாரதிதாசன் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறார். பேசுவோமே, விவாதிப்போமே. இதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு பெரியார் பேசாத ஒரு கருத்தை பேசுவது ஏன் என்று கேள்வி கேட்பதற்குத்தான் சீமான் வீட்டை முற்றுகையிடுகிற போராட்டம் அல்லது சீமான் வீட்டிற்கு ஆதாரம் கேட்டு செல்லுகிற போராட்டம்.
எனவே திட்டமிட்டபடி இருபத்தி ரெண்டாம் தேதி பெரியாரை அவமடுத்துகிற ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக செயல்படுகிற சீமான் வீட்டை பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு முற்றுகையிடுகிறது. அதில் தமிழ் புலிகள் கட்சி பங்கெடுக்கிறது. என் இனமான தமிழ் உறவுகளுக்கு அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும். என் உயிருக்கு நிகரான தமிழ் புலிகள் இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் ஒரு அழைப்பாக விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
சீமான் அவங்களுடைய சர்ச்சை பேச்சு குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.